ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இந்த முதல்ல வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கானால வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, P S four P S five பார்த்துருப்பீங்க, மேக்ஸிமம் டிஸ்க்கு ப்ளஸ் டிஜிட்டல் வரும். இதில் வந்து நமக்கு யார் டிஸ்கை சூஸ் பண்ணலாம், யார் டிஜிட்டலை சூஸ் பண்ணலான்றதை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஏன்னா இது நிறைய பேத்துக்கு டவுட், இந்த நிறைய டவுட்டு அதிகமாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க. இதை பற்றின வீடியோவை நான் எடுக்கணும்னு நினச்சிட்டே இருக்கேன். எனக்கு இப்போ தான் டாப்பிக்கே ஞாபகம் வந்தது. ஏன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் அகைன் வந்து ஞாபகப்படுத்தியிருக்காரு எனக்கு. அதனால் இப்போ யாருக்கு டிஸ்க்கு கரெக்டாக இருக்கும், யாருக்கு டிஜிட்டல்ன்றது கரெக்டாக இருக்குன்றதை பற்றி பேசிடலாம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டிஜிட்டல் வேறு வேறன்றதே நிறைய பேத்துக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. அதனால் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் சொல்ல வர கான்செப்டே உங்களுக்கு புரியும். இந்த கண்டென்ட்டில் வர எல்லா விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா தெரிஞ்சுக்குங்க, டிஸ்க்கு ப்ளஸ் டிஜிட்டல் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கினாலுமே ஒருவேளை தனித்தனி கேம்ஸ் வருமானு நினைக்கிறது தப்பான விஷயம். நீங்கள் என்ன தான் நீங்கள் டிஜிட்டலாக வாங்கினாலும் டிஸ்காக வாங்கினாலும் கேமுன்றது ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ காட் ஆஃப் வார் இதில் வாங்குறீங்க அப்படின்னா இதில் ஒரு ஸ்டோரி, டிஜிட்டலாக ஒரு காட் ஆஃப் வார் வாங்குறீங்கன்னா அதில் ஒரு ஸ்டோரிலாம் வராது. நல்லா மெயினாக தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் டிஜிட்டலாக வாங்கினாலும் டிஸ்காக வாங்கினாலும் ப்ரைஸ் மட்டும்தான் டிஃபர் ஆகுமே தவிர உங்களுக்கு கேமுன்றது டிஃப்ரெண்ட் ஆகாது. ஓகேங்களா? ப்ரைஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஜிட்டலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சீக்கிரத்துலேயே அமௌண்ட்டை வந்து இறக்கிடுவாங்க. அதாவது அமௌண்ட்டை சீக்கிரத்துலேயே குறைச்சி குறைச்சி ஆஃபர்ஸில் அதிகமாக போட ஆரம்பிச்சிருவாங்க. பட் அதே நம்ம டிஸ்க்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ரேராக தான் இறங்கும். குறைஞ்சது ஒரு one year one and half இயர்ஸாக அதானா தான் டிஸ்கில் இருக்கக்கூடிய ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் கிட்ட கம்மி பண்ணுவாங்க. பட் நமக்கு டிஜிட்டலாக எடுத்துகிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சடனாகவே ஈஸியாகவே இறக்கி விட்ருவாங்க. ஒரு ஒன் இயர் சிக்ஸ் மந்த்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்குமே உங்களுக்கு சடனாக இறங்கிரும். டிஸ்காக வாங்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அமௌண்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். டிஜிட்டலாக வாங்கினீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மியாக வரும். இதுதான் டிஸ்க்குக்கு டிஜிட்டல் இருக்க வித்தியாசம். ஓகேங்களா? இப்போ யாருக்கு டிஸ்க்கு செட் ஆகுன்றதை நான் சொல்லிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க்காக எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்கலாக ஒரு காப்பி கிடைக்கும். இப்போ நிறைய பேர் தெரிஞ்சு சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டிஸ்கை எடுத்து காப்பி பண்ணுறேன், அதாவது கேமை போட்டு ஜஸ்ட்டு காப்பி மட்டும் பண்ணிடுறேன். காப்பி பண்ணதுக்கப்புறம் அந்த டிஸ்க் எனக்கு தேவைப்படாதுல்ல, அதுக்கப்புறம் நான் தாராளமாக என்னால் வந்து டிஸ்க்கு போடாமல் ப்ளே பண்ண முடியும்லன்னு என்கிட்ட ஒருத்தர் கேட்டிருந்தார். அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்படி பண்ணவே முடியாது. நீங்கள் ஒரு டிஸ்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அது டு ரெண்டு டிஸ்க்காக இருக்கலாம், ஒன்று டேட்டா டிஸ்க்காக இருக்கலாம், ஒன்று ப்ளே டிஸ்க்காக இருக்கலாம், இல்லைனா ரெண்டுமே சேராமல் ஒரே ஒரு டிஸ்க்காக மட்டும் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்க்கை நீங்கள் ஒரு தடவை போட்டு காப்பி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட டேட்டா மட்டும் காப்பி ஆகும். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ளே டேட்டா வந்து உங்களோட டிஸ்கில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு டைம் நீங்கள் ப்ளே பண்ணுறப்ப டிஸ்க்கை போட்டு தான் நீங்கள் ப்ளே பண்ணணுமே தவிர ஒரு தடவை காப்பி பண்ணிவிட்டு டிஸ்க்கை நான் தூக்கி போட்டுடலாமா ப்ரோன்லாம் நினைக்காதீங்க. அப்படிலாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் ரொம்ப லாஸு. ஏன்னா டிஸ்கே நீங்கள் காசு போட்டு அதிகமாக போட்டு தான் வாங்குறீங்க. டிஸ்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லைஃப் லாங்காக யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறது ஸ்க்ராட்ச் ஆகாமல் அந்த உடையாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் லைஃப் லாங்காக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அதை ரீசேலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க, ப்ளே பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஒரு ஒன் வீக்கில் விற்கணும் ப்ரோன்னீங்கன்னா தாராளமாக மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களால் செல் பண்ண முடியும். நான் சொல்கிறது உங்களோட நண்பர்கள் இல்லை இந்த ஓஎல்எக்ஸ் இந்த மாதிரி சைடு. அதே நீங்கள் போய் ஒரு கடையெல்லாம் செல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரேஞ்சுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க ஒரு ஃபிஃப்டிலேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட தான் எடுத்துக்குவாங்க. அதனால் அது தெரிஞ்சுக்குங்க.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களால் காப்பி பண்ணிவிட்டு டிவைஸுன்றதை மெயினாக வந்து டிஸ்கை நீங்கள் வச்சுக்கணும். அது வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணுறதுக்கான ஒரு கீ மாதிரி தான் அதுவும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சொல்ல போனால் நான் ஒரு பெட்டி யூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. அந்த பெட்டி யூஸ் பண்ணுறப்ப ஜஸ்ட் அந்த பெட்டியை வந்து அன்லாக் பண்ண மட்டும் என்னோட கீயை யூஸ் பண்ணிக்கிட்டேன். கீயை யூஸ் பண்ணிவிட்டு அகைன் அந்த பூட்டை நான் லாக் பண்ணுறதுக்கு கீ வேணுமா வேணாமா ப்ரோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? அதனால் இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன், சும்மா நகைச்சுவையாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு டிஸ்க் போட்டு ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டிஸ்க்கை காப்பி பண்ணாலும் பண்ணாட்டியும் அந்த டிஸ்க்கு நீங்கள் எப்போ ப்ளே பண்ணாலுமே உங்களுக்கு கண்டிப்பாக கம்பல்சரியாக உள்ளே இன்சர்ட் பண்ணி தான் நீங்கள் ப்ளே பண்ணணும். ஓகேங்களா? இது வந்து யாருக்கு ப்ரோ செட் ஆகுன்னு கேட்டிங்கன்னா அதான் டிஸ்க்கு. டிஸ்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு ரூரல் ஏரியா, அதாவது நீங்கள் வந்து ஒரு வில்லேஜில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்டிவிட்டியே இல்லை, நான் இன்டர்நெட்டுன்றதே எனக்கு ரொம்ப ரேராக தான் ப்ரோ கிடைக்கும், ஜஸ்ட்டு நான் இவ்வளோ தான் போட முடியும் என்னால் அப்படின்னு ஒரு சில பேர் வந்து இருப்பீங்க. அந்த மாதிரியான சப்ஸ்கிரைபர்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து டிஸ்க்கு சூஸ் பண்ணுறது ஒரு நல்ல ஆப்ஷன். டிஸ்க்கு சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் கேம்ஸ் எல்லாத்தையுமே தாராளமாக ப்ளே பண்ணிக்க முடியும். பட் அதில் ஒரு சில அப்டேட் கொடுப்பாங்க, அதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக பண்ணிக்க முடியும். எதுக்கு ப்ரோ அப்டேட்டுன்றதை பண்ண சொல்கிறீங்க, ஆல்ரெடி எங்கள்கிட்ட டேட்டாவே இருக்காது, அதனால தான் டிஸ்க்கு சூஸ் பண்ணுறோம் ப்ரோ அப்படின்னா, ஏன் நான் டிஸ்கில் நீங்கள் அப்டேட் கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு டிஸ்க்கை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் இப்போ இந்த கேமை நான் இன்றைக்கி லான்ச் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் வந்து வாங்கும் போது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது ப்ரோ, அதனால் நான் அந்த டயத்தில் வாங்கிக்கிறேன்னு நீங்கள் வாங்குறீங்க. வாங்கிட்டு அந்த கேமை போயிட்டு, ஏன்னா அந்த கேம் வந்து ஒரு ஒன் இயர் ஆயிடுச்சு, நீங்கள் ஒன் இயருக்கு அப்புறம் தான் அந்த கேமை வாங்குறீங்க. வாங்கிட்டு போய் ஜஸ்ட்டு நீங்கள் டிஸ்க் இன்சர்ட் பண்ணுறீங்க, இன்சர்ட் பண்ணி ப்ளே ஆகும். பட் ஒரு சில நேரத்தில் வந்து கேம் டேட்டா எரர் ஆகி வெளியே வந்துடும். இது எதனால் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வாங்கினது ஆல்ரெடி ஓல்டு டிஸ்க்கு தான், ஒன் இயர் கேப் போட்டு தான் வாங்கியிருக்கீங்க. அந்த ஒன் இயர் கேப்பில் கண்டிப்பாக ஏதோ கிளிச் இருந்தாலோ எரர் இருந்தாலோ அதை சரி பண்ணுறதுக்கு அவங்க ஒரு சில அப்டேட்டுன்றதை அந்த கேமுக்கு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் விளையாடுறது என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டரு. இல்லை நான் ஒன் இயர் ஃபுல்லாக ஒரு பத்து அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்றனால பத்து அப்டேட்டையும் நான் பண்ணணுமா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு அந்த லாஸ்ட் என்ன அப்டேட்டு, இப்போ நீங்கள் ஒன் இயருக்கு முன்னாடி அந்த டிஸ்க்கு வந்திருக்கு, நீங்கள் வாங்கியிருக்கிறது ஒன் இயருக்கு பின்னாடி வாங்கியிருக்கீங்க. ஆமாம், ஆனால் அப்டேட்டுன்றது ஒரு ப ஒரு மந்த்துக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து அப்டேட் கொடுத்துட்டாங்க. இப்போ பத்தையுமே நான் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா பத்தையும் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் லாஸ்ட் மந்தில் கொடுத்த அப்டேட் மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக கேமை ப்ளே பண்ணலாம். அந்த அப்டேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஜிபியில் இருக்கலாம், ஐநூறு எம்பியில் இருக்கலாம், இல்லை தேர்ட்டி ஜிபி இல்லை ஃபார்ட்டி ஜிபி இப்படியும் போகலாம். அது கேமை பொறுத்து. ஆனால் அவ்வளோலாம் வராது. ஒரு எனக்கு தெரிஞ்சு எட்டுலேருந்து ஒரு இருபது ஜிபிக்குள்ளே இருக்கும். கொஞ்சம் சிரமப்பட்டு அதை மட்டும் ஏற்றிருங்க. ஏற்றிட்டிங்க அப்படின்னா உங்களால் கேமை நல்லா ஸ்மூத்தாக ரன் பண்ண முடியும். சப்போஸ் வந்து நீங்கள் ஸ்மூத்தாக ரன் பண்ண முடியாட்டி கூட, இல்லை ப்ரோ நான் கேம் விளாண்டுக்கிறேன், எரர் வந்தாலும் பரவாயில்ல, அகைன் அகைன் நான் போட்டு ப்ளே பண்ணிக்குவேன் அப்படின்னா தாராளமாக அப்டேட் பண்ணாமல் ப்ளே பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணி ப்ளே பண்ணிங்கன்னா கேம்ஸில் எந்த எரரும் இருக்காது, எந்த கிளிச்சும் இருக்காது, கேமு கொஞ்சம் ஸ்மூத்தாக ரன் ஆகும். இது ஓகேங்களா? இது வந்து நீங்கள் ரூரலில் இருக்கக்கூடியவங்க அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது டிஸ்க்கு தான். டிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைம் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு கேமை காப்பி பண்ணி ப்ளே பண்ணிவிட்டு அகைன் நீங்கள் எப்போல்லாம் விருப்பப்படுறீங்களோ அந்த கேமை நீங்கள் வந்து அகைன் அகைன் காப்பி பண்ணிவிட்டு ப்ளே பண்ண முடியும். அதனால் டிஸ்க்குன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் தான். சப்போஸ் எனக்கு டிஸ்க்கு இப்போ முடிச்சிட்டேன் ப்ரோ, அதை கேமே ஃபினிஷ் பண்ணிட்டேன், நான் செல் பண்ண போகிறேன் அப்படின்னா தாராளமாக ரீசேலும் பண்ணிக்கலாம். ரீசேல் பண்ணும்போது ஜஸ்ட்டு நீங்கள் வாங்கின உடனே செல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெனிஃபிட்டு. வாங்கிட்டு ரொம்ப நாள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெனிஃபிட் கிடையாது. ஏன்னா அது கம்மியான ரேட்டுக்கு தான் எடுத்துக்குவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா டிஸ்க் வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கலெக்ட் பண்ணுவாங்க.
கலெக்ட் பண்ணி அவங்கள்ட்ட வந்து வைக்கிற ஒரு ஹாபி இருக்கும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் டிஸ்க் வாங்கினேன் அப்படின்னா ஒரு காலத்தில் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு தேவைப்பட்டனால நான் செல் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அதனால் சில பேருக்கு வந்து அந்த கஷ்ட காலத்தில் யூஸ் ஆகும்பாங்களா, அந்த மாதிரி எனக்கு யூஸ் ஆச்சு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட்டும் பண்ணிக்கலாம். கலெக்ட் பண்ணி டிஸ்க்கை வந்து வச்சுக்கிறதுக்கு நிறைய பேத்துக்கு பிடிக்கும், அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிஸ்கை நீங்கள் லைஃப் லாங்காக வச்சுக்கலாம். நான் சொல்கிறது உடைக்காமல் ஸ்க்ராட்ச் ஆகாமல் வச்சுருந்தீங்கன்னா. இது வந்து ரூரலில் இருக்கக்கூடிய ஆள்களுக்கு, அதாவது கிராமப்புற ஏரியாவில் இருப்பீங்க பார்த்தீங்களா, இன்டர்நெட் கனெக்டிவிட்டியே இல்லாமல் இருப்பீங்க, அவங்களுக்கு ஓகேவாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து டிஜிட்டல்ன்றது யாருக்கு ஃபிட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல்ன்றது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாராலுமே யூஸ் பண்ண முடியும். பட் ஆனால் அதுக்கு கண்டிப்பாக இன்டர்நெட் கனெக்டிவிட்டின்றது வேணும். இப்போ இன்டர்நெட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நூறு எம்பி ஸ்பீடாக இருக்கணும். ஏன் ப்ரோ நூறு எம்பி ஸ்பீடாக இருக்கணுன்றீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் PS four use பண்ணுறீங்க, PS five use பண்ணுறீங்கனாலும் PS ஃபோரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அறுபது ஜிபி வரைக்குமே கேம் இருக்குது. அதை நான் சொல்கிறது எக்ஸ்ட்ரீமாக நூறு ஜிபி வரைக்கும் இருக்குது, நூற்றி பத்து ஜிபிக்கெலாம் இருக்குது. அது வந்து இந்த ஆர்டிஆர் டூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆஃப் டியூட்டி இருக்குல்ல, அப்புறம் இது லாஸ்ட் ஆஃப் அஸ் பார்ட் two, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நூறு ஜிபி கிட்ட தொடும். இதுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இன்டர்நெட்டுன்றது நமக்கு ஸ்பீடாக இருந்துச்சுன்னா, இப்போ நீங்கள் ஒரு கேம் டேட்டாவை காப்பி பண்ணுறீங்க, டவுன்லோட் பண்ணுறீங்க, இல்லை இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னே வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அதுக்கு வந்து உங்களுக்கு கேம் டேட்டான்னு ஸ்பீடாக ஏறணும்னா நமக்கு ஸ்பீடான இன்டர்நெட் ஆக்டிவிட்டி இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் கன்சோலை பொறுத்த வரைக்கும் யூஸ் பண்ணுறவங்க லேண்ட் கேபிள் வழியாகவே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு ரெண்டு லேண்ட் கொடுத்துருப்பாங்க, லேண்ட் போட்டு. நீங்கள் வந்து டியூவல் பேண்ட் ரவுட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு இது கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய ஒரு போர்ட்டை எடுத்து உங்களால் கன்சோலில் இன்சர்ட் பண்ணிடுங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு அது வழியாக உங்களோட கேமை வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். இப்போ டவுன்லோடுன்றப்ப கண்டிப்பாக ஈஸியாக டவுன்லோட் ஆகும். இப்போ நூறு எம்பினா கண்டிப்பாக ஒரு செகண்ட்ஸுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு எம்பி ஸ்பீடு வரைக்கும் ஏறும். எனக்கு அப்படி தான் ஏறிக்கிட்டு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறும். என்னோட ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்பீடாக இருக்குது. நான் போட்டிருக்கிறது பிஎஸ்என்எல், ஓகேங்களா? பிஎஸ்என்எல் ஃபைபர் தான் போட்டிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது கிடைக்கலாம். ஏன்னா கிராமங்களில் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்என்எல் கிடைக்கிறது ஈஸியாக கிடைக்கும். பட் ஆனால் அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா கிராமங்களை பொறுத்த வரைக்கும் பக்கத்து பக்கத்தில் வீடு இருக்காதுல்ல, கண்டிப்பாக டிஸ்டன்ஸ் விட்டு தான் வீடே இருக்கும். அப்படின்றனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு ரூபா செலவு பண்ணுற மாதிரி வந்துடும். நான் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணி தான் இந்த ரவுட்டரோட சேர்த்து வாங்கினேன். ஏன்னா கிராமப்புற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்டன்ஸ் விட்டு வீடு இருக்கனால உங்களுக்கு அந்த மீட்ரு வயர் மீட்டருன்றது கொஞ்சம் அதிகமாகும். ஒரு மீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் கலெக்ட் பண்ணுவாங்க. இது வந்து கேபிள் ஆப்ரேட்டரே போட்டு கொடுத்துட்ருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அடுத்த டாப்பிக்கில் நம்ம அந்த ஃபைபர் கனெக்ஷனை பற்றி பேசலாம். ஏன்னா நான் யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு ஒன் இயர் ஆயிடுச்சுல, அதனால் அதை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் ரிவ்யூ போடுறேன், ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல்ன்றது மோஸ்ட்லி நீங்கள் வந்து அர்பன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், ரூரல்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது வில்லேஜ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், சிட்டிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி சிட்டியில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா ஃபைபர் கனெக்ஷன்றது சிட்டியில் எல்லா வீட்டுக்கு வீட்டுக்கு கண்டிப்பாக ஒன்று இருக்கும். அதனால் தாராளமாக ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஹண்ட்ரட் எம்பி ஸ்பீடே போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம வாங்குகிற கேம்ஸ் எல்லாமே டிஜிட்டலாக வாங்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஐடி யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இமெயில் ஐடி யூஸ் பண்ணி தான் நீங்கள் டிஜிட்டலாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஐடியில் உங்களோட கேம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைப்ரரியில் போய் ஆட் ஆயிரும். ஏன்னா அந்த ஐடி தான் நம்ம லாகின் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுவோம். லாய் லைப்ரரியில் போய் ஆட் ஆயிரும். இதில் ஒரு அட்வான்டேஜஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களால் அந்த ஐடியை ஷேர் பண்ணி ஒரு நூறு பேர்த்துக்கிட்ட கூட ப்ளே பண்ணிக்க முடியும். அதாவது இந்த ஜஸ்ட்டு நீங்கள் மட்டும் கேமை பை பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா அந்த கேமை உங்களால் நூறு பேர் வரைக்கும் ஷேர் பண்ணிக்க முடியும். பட் ஷேர் பண்ணுறதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் வேண்டாம். அதில் நடக்கக்கூடிய ப்ராப்ளத்தை பற்றி நான் போன வீடியோவில் பேசியிருப்பேன். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் ட்ரஸ்டபுளான ஒரு பீப்புள் உங்களோட ரிலேட்டிவ்ல யாராக இருக்காங்கன்னா தயவுசெய்து கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க ரிலேட்டிவ் சர்க்கிளில், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொடுக்குறா இருந்தாலும் அவங்க ட்ரஸ்டபுளாக இருந்தால் கொடுங்க. ஏன்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என் சைடில் இருந்த ஃப்ரெண்டு ஒருத்தன் என்னை ஃபேக்காக யூஸ் பண்ணிக்கிட்டான். அதனால் உங்கள்கிட்டயே அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலும் பார்த்து ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நூறு பேர்த்துக்கிட்ட ஷேர் பண்ணிக்க முடியும். இது ஒரு நல்ல ஆப்ஷனு. ஏன்னா நீங்கள் ஒரு ஆள் மட்டும் நாலாயிரரூவா கொடுத்து பை பண்ணிவிட்டு நூறு பேருன்றப்ப கண்டிப்பாக வந்து பாருங்களேன் ஒரு பெனிஃபிட் தான். ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுற ஆப்ஷன்றது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக ஒரு கேம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தடவை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்களோட லைப்ரரியில் போய் ஆட் ஆயிரும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் டெலிட் பண்ணிக்கலாம், விருப்பப்பட்டால் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதனால் கேமுன்றது எப்பயுமே அதில் இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஐடியை மட்டும் நீங்கள் மறக்காமல் வச்சுக்கோங்க. ஆன்லைன் மல்டிப்ளேயர்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஜிட்டலாக பர்ச்சேஸ் பண்ணுறது பெட்டர். ஏன்னா நீங்கள் ஆன்லைன் போகிறப்ப எந்த இடத்துலையுமே டிஸ்க் வந்து செட் ஆகாது. டிஸ்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஸ்டோரி கேம்ஸ்க்கு சூப்பராக இருக்கும். எப்போயாவது ஒரு தடவை விளாடுவேன் ப்ரோ அப்படின்னா ஸ்டோரி கேம்ஸ் ட்ரை பண்ணுறதுக்கு டிஸ்க்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லை நான் எப்பயுமே விளாடுவேன் ப்ரோ, அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா மல்டிப்ளேயர் தான் அதிகமாக விளாடுவேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து அதை டிஜிட்டலாக வாங்கிக்கிங்க. டிஜிட்டலாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை இன்ஸ்டால் பண்ணி விட்டிங்கன்னா அந்த அப்டேட் ஃபைலோடையே சேர்த்து இன்ஸ்டால் ஆயிரும், ஓகேங்களா? இப்போ கேமில் வந்து டிஸ்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு தடவை வாங்கி ப்ளே பண்ணுறப்ப அதுக்கு அப்டேட்டுன்றது தனியாக கொடுக்கணும். பட் இந்த மாதிரி வந்து நீங்கள் கேம் இன்ஸ்டால் பண்ண உடனே உங்களுக்கு அப்டேட் ஃபைலுன்றது சேர்ந்தே ஏறிடும். அதனால் ப்ராப்ளம் வராது. டிஜிட்டலாக நான் சொன்ன மாதிரி ஒரு தடவை பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட லைப்ரரியில் ஆட் ஆயிரும். நீங்கள் விருப்பப்படுறப்ப அதை எடுத்துக்கலாம். எந்த ஐடியில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த ஐடியில் மட்டும்தான் இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு ஐடியில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நான் இன்னொரு ஐடி லாகின் பண்ணி அதில் ப்ளே பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. நீங்கள் ஒரு தடவை இன்ஸ்டால் பண்ணி ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா அதே வேறு ஐடியை ஓப்பன் பண்ணி உள்ளே போனாலும் அந்த கேம் வந்து உங்களுக்கு காமிக்காது. அதனால் ஒரு ஐடியில் மட்டும் தான் காமிக்கும், தெரிஞ்சுக்குங்க. இப்போ டிஸ்க்குன்றது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பிகினராக நீங்கள் போகிறீங்க உள்ளீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்க்கு ட்ரை பண்ணலாம். பிகினருக்கு கண்டிப்பாக டிஸ்க்குன்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம டிஜிட்டலை பற்றி நிறைய பேத்துக்கு தெரியாது. டிஜிட்டலாக நீங்கள் கேம்ஸ் பை பண்ணுறப்ப நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக வேணும் உங்களுக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டலாக கேம் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா அதில் ஆட் ஆன் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெவல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், கேரக்டர்னு ஒரு ஆப்ஷன் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக உங்களுக்கு அமௌண்ட் இப்போ கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன பண்ணிடுவோம், சில பேர் வந்து ஜஸ்ட் கேமோட அந்த பிக்சரை பார்த்துட்டு ஒருவேளை கேம்னு நினச்சிக்கிட்டு ஃபுல் கேம் நினச்சி வாங்கிடுறோம். சப்ஸ்கிரைபரே என்கிட்ட கேட்டிருக்காங்க, லெவலை வாங்கிட்டு கேம்னு நினச்சி ப்ளே பண்ணேன் ப்ரோ, ஆனால் பட் இன்ஸ்டாலே ஆகலை அது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போகிறப்ப படித்து பார்க்கணும், அதில் ஃபுல் கேம் கொடுத்துருக்காங்களா, இல்லை லெவல் கொடுத்துருக்காங்களா, இல்லை ஒரு கேரக்டர் அதில் கொடுத்துருக்காங்களான்றதை நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு நம்ம கொடுத்தோம்னா தான் இது ஆட் ஆன் கண்டென்ட்டா இல்லை கேமான்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால் டிஜிட்டல் வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிகினருக்கு சூஸ் பண்ணாதீங்க.
நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்க அப்படின்னா டிஸ்க்கு சூஸ் பண்ணுங்கள். டிஸ்க்குன்றது உங்களுக்கு நிறைய கேம்ஸ் இருக்குது. ஏன்னா நமக்கு P S five எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கேம்ஸ் வந்து இன்ஸ்ட் இன்னமும் கூட எக்ஸ்க்ளூசிவாக P S five நிறைய கேம்ஸ் வரலை. P S four தான் நிறைய கேம்ஸ் இருக்குது. அதனால் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஸ்க்கு ட்ரை பண்ணுறது நல்லது. இது வந்து பிகினருக்கு ஓகேங்களா. பிகினரை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் போகாதீங்க. டிஜிட்டல் போயிட்டீங்க அப்படின்னா ஜெயில் பிரேக் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கன்சோல் வேணால் ட்ரை பண்ணலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெயில் பிரேக் ஒரு தடவை பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்சோலோட லைஃப் போகும் ஓகேங்களா. அதை நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு சிஸ்டமாக இருந்தாலும் ஜெயில் பிரேக் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்சோலுக்கு லைஃப் வராது. அது வந்து நீங்கள் நீங்கள் புதுசாக வாங்கி ஜெயில் பிரேக் பண்ணுறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் செகண்ட் ஹேண்டில் வாங்கிட்டு ஜெயில் பிரேக் பண்ண கன்சோல் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக அது லைஃபே இருக்காது. ஆல்ரெடி அது செகண்ட் ஹேண்ட் கன்சோல் யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ஜெயில் பிரேக்காக பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்துக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக வாங்கி ஜெயில் பிரேக் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா வித்தவுட் ஜெயில் பிரேக்கே யூஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்க்கும் போட்டுக்கலாம், டிஜிட்டலாகவும் கேம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு PlayStation Store இல் அடிக்கடி ஆஃபர் போட்டுக்கிட்டே இருக்காங்க ஓகேங்களா. அதனால் தாராளமாக பார்த்து ட்ரை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Digital games வந்து பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் மோஸ்ட்லி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபிசிக்கல் கேம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யார் யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பா சொல்லியிருக்கேன். ஒரு பிகினராக இருக்கீங்கன்னா Digital games ட்ரை பண்ண வேணாம், ஃபிசிக்கல் கேம்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அதாவது டிஸ்காக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் போய் ஒரு PlayStation Store இல் போய்ட்டு பார்த்து வாங்குற அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் வந்து லெவலையோ இல்லை ஆட் ஆன் கண்டென்ட்டையோ கேம் நினச்சி வாங்கிடுவீங்க. அதனால் மணி லாஸ் ஆகிடும். ஆனால் நீங்கள் வந்து டிஜிட்டலாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃபரில் வாங்குறப்ப உங்களுக்கு டிஸ்க் வாங்குறத விட ரொம்பவே சீப்பாலாம் கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் Far Cry three classic edition வாங்கினேன். நான் வாங்குறப்ப வெறும் ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு தான் வாங்கியிருந்தேன். அந்த கேம் இப்போ எட்நூறுவா தொள்ளாயிரரூவா வரைக்கும் விற்றுட்ருக்காங்க. நான் வாங்குறப்ப ஜஸ்ட்டு ஒன் ஃபார்ட்டி நைனு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்எஃப்எஸ் ஹீட்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டூ ஃபார்ட்டிக்கு தான் வாங்கினேன், டீலக்ஸ் எடிஷனு. இந்த மாதிரி ஆஃபர்ஸை பற்றி நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் ஓகேங்களா. என் சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் வந்து என்னென்ன வீடியோஸ் தேவைப்படுதோ இந்த மாதிரி PlayStation சம்மந்தப்பட்ட வீடியோஸு நம்ம நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதை பார்த்து உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும்னாலும் அதை எடுத்துக்கலாம் நீங்கள் அதில். ஏன்னா இது உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் தான் அதிகமாக நான் போட்டிருப்பேன். இது எல்லாமே சப்ஸ்கிரைபர் கேட்கக்கூடிய கண்டென்ட் தான் ஓகேங்களா. மேனுவலாக நான் எடுத்து போடுறதில்ல, உங்களுக்கு விருப்பப்படுற கண்டென்ட் நீங்கள் சொல்கிறீங்க, அதை நான் வந்து க்ரியேட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஜஸ்ட் அவ்வளோதான். நீங்கள் வந்து கண்டென்ட் கொடுக்குறீங்க, நான் க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன், ஜஸ்ட்டு இவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு ஏ டு Z புரியும் ஓகேங்களா. இதோட நம்ம அடுத்த டெக் வீடியோஸில் மீட் பண்ணலாம். இது வந்து ஒரு gaming டெக் வீடியோஸ் தான். அடுத்து கேம் பிளே கூட நான் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அதனால் அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.